ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, T N E B அதாவது மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் அப்டேட். T N E Bல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா பார்க்க போறது கேங்மேன், கள உதவியாளர், ஒயர்மேன் இந்த மூன்று பணிக்கு மட்டும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு காலி பணியிடங்கள் இருக்குது நண்பர்களே. அதோட அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கேங்மேன் பதவியில மட்டும் வந்து அறுநூத்தி இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அபிஷியல் அப்டேட்டை வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வந்திருக்குது. அதே மாதிரி கள உதவியாளருக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஒயர்மேன் பதவிக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இருநூத்தி பதினாறு காலி பணியிடங்கள் அறிவிப்பு வந்து கொடுத்திருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட்ல போய் ஃபுல் டீடைல்ஸா பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடனே Notification வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் T N E Bக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் உங்களுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா T A, அசர், ஏஇ, ஜேஏ போஸ்டிங்க்கு தனித்தனியா வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா T N P S Cக்கு பாடவரைய சமச்சீர் கல்வியின் அடிப்படையில Tamil, maths, science, social science, current affairs தனித்தனியா வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸ் கொடுக்குறோம். ஜிடிஎஸ் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ண போறாங்க, அதுக்கான மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இதே ரயில்வே துறை அடிப்படையில முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், பேங்கிங் செக்டருக்கா இருக்கட்டும், அதே மாதிரி எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறுபட்ட துறைகளுக்கு தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிப்பா, நான் வாங்க நம்ம வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் அப்டேட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். மின்சார வாரியத்தில் முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆர்டிஐல இருந்து வெளியான அதிர்ச்சி தகவல் அப்டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இந்த அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மக்கள் ஒருத்தர் தான். இவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா மோகன். சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. சோ அதுல என்ன அந்த மனுல கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் என்ன அதுல சொல்லியிருக்காங்க, அதுல என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் மின்வாரியத்தில் மட்டும் ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பதாயிரம் பல்வேறு நிலையங்களில் நிரப்பப்படுவது என ஆர்டிஐ மூலம் வெளியான தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா மோகன், இவர் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர். சோ இது இவர்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி அஞ்சு பிரிவுக்கு ஆறு ஒன்னின் கீழ் தங்களிடம் ஆவணமாக கீழ் கண்ட தகவலை தர தாழ்மையுடன் வேண்டுகிறேன். இத்தகவல் தங்களிடம் இல்லை எனில் தகவல் சட்டம் இரண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு சிக்ஸ் த்ரீயை கையாள வேண்டுகிறேன். எனக்குரிய தகவலை சான்றிதழ் செய்து தகவலில் மட்டும் அனுப்ப வேண்டும் வேண்டுகிறேன். தமிழகத்தில் உள்ள அனைத்து பகிர்மான அலுவலகங்களில் காலி பணியாளர்கள் பணிபுரியும் கேங்மேன், உதவியாளர், கம்பியாளர் ஆகிய பணியாளர்களுக்கு மொத்தம் எத்தனை பணியிடம் காலியாக உள்ளது என்ற தகவலை தந்து உதவ வேண்டுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு கடிதம் வந்து கொடுத்திருக்காரு, மனு சமர்ப்பிச்சிருக்காரு. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். மதுரை மாநகருக்கு உட்பட சத்யசாய் நகரை சேர்ந்த இந்தியன் குரல் உதவி மையத்தின் மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் சமூக ஆர்வலரும் ஆடிய ஆர்வலருமான என் ஜி மோகன் சென்னை அண்ணா சாலையில் உள்ள தமிழ்நாடு மின்வாரிய தலைமை அலுவலகத்தின் பொது தகவல் அலுவலருக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் ஆர்டிஐ அடிப்படையில் கடந்த ஆண்டு டிசம்பர் நாலாம் தேதி மனு ஒன்றை அனுப்பியிருந்தார். அந்த மனுவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகிர்மான அலுவலகங்களிலும் களப்பணியாளர்கள் பணிபுரியும் கேங்மேன், கள உதவியாளர் அதாவது ஃபீல்ட் அசிஸ்டன்ட், கம்பியாளர் அதாவது ஒயர்மேன் ஆகிய பணியிடங்களுக்கு மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் காலியாக உள்ளன என்ற தகவலை பணிவாரியாக அளிக்க கோரி விடுத்திருந்தார். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷியல் இது இது பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிச்சிருக்காங்க இந்த மனு. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ரிப்ளை வந்து கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அதன் அடிப்படையில் மேற்கண்ட சென்னை அண்ணா சாலை தலைமை மின்வாரிய தலைமை அலுவலகத்திலிருந்து அளிக்கப்பட்ட தகவல்களில் கேங்மேன் பணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தி ஆறு பணியிடங்களும், கள உதவி அதாவது ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு பணியிடங்களும், கம்பியால் அதாவது உயர்மேன் பதவிக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இருநூத்தி பதினாறு பணியிடங்களும் என ஒட்டு மொத்தமாக முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பணியிடங்கள் காலியாக உள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து சமூக ஆர்வலரும் ஆர்டிஐ ஆர்வலர் என் ஜி மோகன் கூறிய, போதுமான அனைத்து பணியும் நிரப்பப்பட்டாலே மின்வாரியம் தொடர்பான பொதுமக்கள் பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும். அது மட்டுமின்றி மின் வாரியத்திற்கு தொடர்பட்ட நபர்கள் மின் கம்பிகளில் ஏறி பழுது நீக்கி பொதுமக்களும் அடாவடிய பணம் பெற்று செல்லும் நிலையும் தடுக்கப்படும். மின் வாரியத்திற்கு சம்பந்தம் இல்லாத நபர்கள் மின் கம்பிகளில் ஏறி பழுது பார்க்கும் போது ஏற்படும் உயிர் சேதங்களும் தடுக்கப்படும். மின் வாரியத்துக்கு சம்பந்தம் இல்லாத நபர்களை வைத்து அதிகாரிகள் லஞ்சம் பணம் பெறுவது தடுக்கப்படும். உடனடியாக தமிழ்நாடு அரசு தலையிட்டு மின்வாரியத்தில் உள்ள அனைத்து காலி பணிகளை நிரப்பி மின்வாரிய ஊழியர்களின் பணி சுமையை குறைக்க முன்வர வேண்டும் என்றார். சோ நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து மோகன். சோ இவர் அனுப்பினதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபீஸ்ல கவர்மெண்ட் சைட்ல இருந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து கைப்பட வந்து கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா சொல்ல போனா நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கேங்மேன் பதவிக்கு அறுநூத்தி இருபத்தாறு பணியிடங்களும், கள உதவியாளர் ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு பணியிடங்களும், ஒயர்மேன் அதாவது வந்து பாத்தீங்கன்னா கம்பியல் பணிக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இருநூத்தி பதினாறு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோ இதெல்லாம் வந்து கீழே இருக்கக்கூடிய குரூப் இதெல்லாம் இதுக்கு மேல இருக்கக்கூடிய A E, J A, T A, அசர் so இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. சோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்துனீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அப்டேட். சோ இந்த அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா எப்ப இதோடைய அபிஷியல் Notification வரும்? சோ இந்த கொஸ்டின் மார்க் வந்து பாத்தீங்கன்னா இனிமே நிரப்பப்படாம அப்படியே இருக்குது. இதுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஒரு ஒப்புதலுமே இல்லை. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா டிஎன்இபில இருந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாயி ஃபெடரேஷன் அது மூலியமா வந்து ஒவ்வொரு டைமும் வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆல்ரெடி வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஐயாயிரம் கேங்மேன் பதவிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பணியமர்த்தாமலே வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒப்பந்த அடிப்படையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இன்னுமே வந்து பண்ண நிரந்தர அடிப்படை அவங்களையும் வந்து பண்ணாமே வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் மார்க்கா வந்து இருக்குது. இதுக்கான அப்டேட் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது ஒண்ணு கிடைச்சது அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வழி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் Notification வரும். So thank you friends, thank you so much, all the best for your career.